மண்மனம் மாறா கிராமத்து சமையல்.
இலுப்பை பூ சம்பா அரிசியில வந்து கூட்டாஞ்சோறு வந்து பண்ணிருக்கேன் ஷெஃப்.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
சல்யூட். பிரசன்டேஷன்ல வந்து ஒரு கலக்கல்.
இது என்ன பிரமாதம், இது விட பெசலைட் ஒண்ணு இருக்கு. கூவுடா.
முத நாள் வயல உழுது, ரெண்டாவது நாள் வந்து சேடையை கலக்கி, மூணாவது நாள் வந்து நெல்லை ஊற வச்சு, ஏழாவது நாள்ல வந்து நெல்லை விதைச்சு,
இந்த விஷயம் முக்கியமான விஷயம்.
30வது நாள் வந்து ஆத்து புடிங்கி நட்டு, 60வது நாள் வந்து களை எடுத்து, அது போக மழை வெயில் காத்து புயல் இப்படி எல்லா இயற்கை சீற்றங்களிலும் நம்ம இந்த செடியை பாதுகாத்து
கொஞ்சம் இதோட நிறுத்திக்கலாம்ல.
140வது நாள்ல வந்து அந்த நெல்லை அறுத்து அறுவடை பண்ணி அரிசியை உங்க கைக்கு நாம கொடுக்குறோம்.
Super.
Hi friends, welcome to Sam Riya channel. Zero to hero இந்த வாக்கியம் யாருக்கு பொருந்ததோ இல்லையோ, Nandhaக்கு சூப்பராக பொருந்தும். இந்த எபிசோட்ல நம்ம ரொம்ப எதிர்பார்த்திருந்த 3 முக்கியமான கோமாளிஸ் பார்ட்டிசிபேட் பண்ணலங்க. இந்த எல்லா விஷயத்தை பத்தியும் தான் இந்த வீடியோல தெரிஞ்சுக்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். லாஸ்ட் வீக் ஐடி விவசாயியான Nandha Kumar danger ஜோன்ல இருந்தது நம்ம எல்லாருக்குமே தெரியும். இந்த வீக் வரப்போற எபிசோட்ல டேஞ்சர் ஜோன்ல இருந்து chef of the வீக்கா உயர்ந்திருக்காருன்னா பாத்துக்கோங்களேன். லாஸ்ட் 2 வீக்ஸா படுமோசமா பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்த Nandha Kumar அவர்கள் இந்த வாரம் வெறித்தனமா சமைச்சு chef of the week வாங்கிட்டதா ஒரு செய்தி வெளியாயிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த கிராமத்து சமையல் போட்டியில அவர் சமைச்ச அரிசிக்கான எக்ஸ்பிளனேஷனை அவர் கொடுத்த விதம் ஜட்ஜஸை ஆணு வாய் பொழக்க வச்சிருச்சு. இந்த அரிசியை வச்சுதான் கூட்டாஞ்சோறு சமைச்சிருந்தாரு. ரொம்ப நல்லா வந்ததா ஜட்ஜஸ்லாம் கமெண்ட் சொல்லியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம chef of the வீக்கும் அவர் தான் வாங்கியிருக்கிறதா அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா, 3 முக்கியமான நம்ம ஃபேவரட் கோமாளிஸ் இந்த வீக்கெண்ட் எபிசோட்ல இல்லைங்க. அது யாருன்னு பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா, தங்கதுரை, குரேஷி. இவங்க 3 பேருமே இந்த வரப்போற எபிசோட்ல இல்ல. லாஸ்ட் வீடியோல உமேருக்கு பேரா தங்கதுரை தான் வந்திருக்காருன்னு அசியூம் பண்ணி சொன்னேன். ஆனா அது அப்படி இல்ல. உமேர் அத்திஃப்க்கு பேரா சரத் தான் வந்திருக்காரு. இன்னும் இந்த வீக்கெண்டுக்கான எபிசோட் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கு. வெள்ளைக்காரங்களோட நம்ம புகழ் பேசுற இங்கிலீஷும் அது மட்டும் இல்லாம அவர் கொடுக்குற ரியாக்ஷன்ஸும் இந்த தடவை ஃபன்னியா இருக்கு. ஸோ உங்களை மாதிரியே நானும் பயங்கர எதிர்பார்ப்போட இந்த வீக்கெண்ட் எபிசோட்காக காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களோட ஃபேவரட் கோமாளி யாரு? இந்த 3 முக்கியமான கோமாளிஸ், அதாவது சௌந்தர்யா, தங்கதுரை, குரேஷி, இவங்க 3 பேர்ல உங்க ஃபேவரட் யாருன்னு சொல்லுங்க. நல்ல வேளை இந்த 3 கோமாளிஸும் இல்லை அப்படின்னு ஃபீல் பண்றவங்களும் கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா please like, share and subscribe. வேற ஒரு வீடியோல திரும்பவும் மீட் பண்ணலாம். Until then, it's bye from Jemima. Take care.
இந்த வாரம் வந்து chef of the week zero to hero அந்த மாதிரி.